Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம கடை பேர் வந்து பிஜிடி குர்த்திஸ் அண்ட் பிஜிடி ஃபேஷன்னா. இப்போ புதுசாக தனியாக சக்தி நாச்சியார்னு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
சக்தி நாச்சியாருங்க.
இப்போ ஆமாண்ணா, சக்தி நாச்சியாருங்கிற பிரான்ச் வந்து டிவி ஸ்ட்ரீட்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா,
அது ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், நியூ டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 75 ரூபாலேருந்து நம்ம கிட்ட கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. பேண்ட் ஐட்டம் எடுத்தாலும் சரி, டாப் ஐட்டம் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலுமே 75லேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச்.
சூப்பர்ண்ணா.
நம்மளது ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. மினிமம் பில் ஜஸ்ட் 3000 மட்டும் தான். நீங்க நேரில் வர முடியலன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் ரம்ஜான்ஸுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கு. வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகேண்ணா. கடையே மிக பிரம்மாண்டமாக இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆனா மிக பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணியிருக்குன்னா only tops, kurti, jeggings, blouses item பாத்தீங்கன்னா மூணாவது பிரான்ச்சா வந்து டிவிஎஸ் ஸ்ட்ரீட்ல, ஈரோட்ல டிவிஎஸ் ஸ்ட்ரீட்ல வந்து நம்ம கடை சக்தி நாச்சியாருங்கிற பேர்ல ஓப்பன் ஆயிருக்கு. நீங்களே பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணிருக்கேன்னு பாருங்க. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 75 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஐட்டம்ஸ் வந்திருக்கு. நம்ம கிட்ட எல் சைஸ்ல இருந்து 5XL வரைக்கும் வந்து டாப்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய ஐட்டம்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்களே பாருங்க, எல்லாமே ரேஞ்ச் வைஸா எல்லாமே அடிக்கிருப்பாங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே side open, umbrella, XL, double XL, triple XL எல்லாமே ரேஞ்சஸ் வைஸா அடிக்கிருப்பாங்கன்னா என்ன ரேஞ்ச் வேணும் எல்லாமே வந்து ரேட் வைஸா அடிக்கிருப்பாங்க. இப்ப ட்ரெண்டிங் பாப்கார்ன் டைப்ல இருந்து சில்க் ஐட்டம்ல இருந்து எல்லாமே A to Z ரம்ஜானுக்கு நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்குங்கன்னா நேர்ல வர முடியலன்னா ஜஸ்ட் ஆன்லைன் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா.
ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா மினிமம் 3000 மட்டும் தான் நம்ம கிட்ட மினிமம் பில்.
ஓகேண்ணா.
அந்த 3000 மினிமம் பில்லுமே எதுக்கு வச்சிருக்கோம்னா ஒன்லி கடை வச்சிருக்கவங்க, ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றவங்க, வீட்டுல வச்சு சேல்ஸ் பண்றவங்க பெனிஃபிட் ஆகுறதுக்காக மட்டும்தான் அந்த மினிமம் பில்லை நாங்க வச்சிருக்கோம். இல்லைன்னா நீங்க நேர்ல வாங்க, ஒரு 2 கட்டு 3 கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். சிறு வியாபாரிகளுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும் பாருங்க. இப்ப பாருங்க ட்ரெண்டிங் மாடல், ஆன்லைன்ல ட்ரெண்டிங் மாடல் உட்பட எல்லாமே A to Z நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா. இப்போ ரம்ஜானுக்கு இப்படி தானே கேட்பாங்க ஸ்டோன் ஒர்க்.
பாருங்கண்ணா, ஃபுல்லாமே ஒர்க் ஐட்டம் வித் லைனிங்கோடய வரும்.
ஓ சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா காம்போல M to XXL காம்போல வரும். இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு கொஞ்சம் அம்பர்லா டைப்ல வேணும், அந்த மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா குமிச்சு வச்சிருக்கோம். நேர்ல வர முடியலன்னா ஆன்லைன்ல வாங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் பாருங்க, full umbrella type model frill பாருங்க, ஃபுல்லாமே பிரிண்ட் எல்லாமே கேரண்டியான ஐட்டம். இந்த ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா XL, double, triple வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கடையில வந்துட்டே இருக்கும்னா பாருங்க. அதே மாதிரி பேண்ட் ஐட்டம் வேணும்னா நிறைய ஃபேன்சி ஐட்டம், பேண்ட் ஐட்டம் இருக்கு. ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய அப்டேட்டடா இருக்கு. நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல ஒரு கடை லொக்கேட்டா இருக்கு. திருவேங்கடசாமி ஸ்ட்ரீட்ல ஒரு லொக்கேட் ஆயிட்டு இருக்கு. நம்ம கடை பாத்தீங்கன்னா காலையில 10 மணிக்கு ஓப்பன் ஆகும். நைட் 7 மணி வரைக்கும் நம்ம கடையில அவைலபிள் இருக்கு. நேர்ல வர முடியல அப்படிங்கிற மாதிரி தான் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் தாராளமா எடுத்துக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சு இருக்குது. நேர்ல வர முடியலனாலும் மறுபடியும் சொல்றோம், நேர்ல வர முடியலனாலும் ஆன்லைன்லயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2 பீஸ் 3 பீஸ் செட்ஸ் பாத்தீங்கன்னாலும் இந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா இப்ப நல்ல ரன்னிங் இருக்கு. வித் துப்பட்டாவோடய வரும்.
ஓகேண்ணா.
2 piece 3 piece set items இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு.
ஓகே
இதுலயே கொஞ்சம் ஃபேன்சியா வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஃபாயில் பிரிண்ட் இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபாயில் பிரிண்ட்ல இருக்கு.
சூப்பர்ண்ணா.
அடுத்தது பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு ரொம்ப ரொம்ப ரெகுலரா ஓடுற ஐட்டம் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஐட்டம்ஸ். அந்த மாதிரி பாருங்க,
ஓ சூப்பராக இருக்குண்ணா. நல்லா அம்பர்லா கட்டிங்.
ஃபுல் Western items
அம்பர்லா கட்டிங்கோட.
ஃபுல் அம்பர்லா கட்டிங்னா ஃபுல்லாமே வெஸ்டர்ன் ஐட்டம்ஸ். இங்க பாருங்க, பஃப் ஸ்லீவோட இப்போ ட்ரெண்டிங் இருக்கிற பஃப் ஸ்லீவோட பாபா ஷூட் ஐட்டம்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
அடுத்தது பாருங்க, மிக்கி மவுஸ் டெட்டி மாடல்.
ஓ சூப்பர்ண்ணா.
டெட்டி மாடலில் பார்த்தீங்கன்னா வித் ஃப்ரில் மாடல். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஆர்கன்சா டைப்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, ஃபுல்லாமே ஆர்கன்சா டைப் மாடல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்போல வரும். எல்லாமே நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரேட் டேக் பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாக பார்டர் ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 355 ரூபா மட்டும்தான்.
இப்போ ட்ரெண்டிங் தான் ஏண்ணா?
இப்போ ட்ரெண்டிங் இதான பாருங்க. இது பாருங்க, இது பெல்ட் மாடலோட வரும். இது எனக்கு பெல்ட் வேண்டாம், இப்போ வந்து கொஞ்சம் சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி வேணும், சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து குமிச்சு வச்சிருக்கோம். நேரில் வர முடியலன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். இது பாருங்க, ஃபுல்லாக எலாஸ்டிக் மாடல். இதெல்லாம் ஜஸ்ட் 265 ரூபா மட்டும்தான். கட்டுக்கு நாலு நாலு பீஸ் வரும். அதுலேயே உங்களுக்கு பிராண்டட் வேணாலும் பிராண்டட் நம்ம கிட்ட இருக்கு. Chiffon type model with coat separate item.
ஓகேண்ணா.
Coat பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ரிங்கிள் கோட்டில் வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நெட்டட் டைப்ல மாடல் வந்திருக்கு. இது பாருங்க, ரம்ஜானுக்கு சூப்பர் மாடல் ஐட்டம் இதெல்லாமே.
ஓகேண்ணா.
With top with dupatta items வேணாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா top with dupattas, top dupatta same கலர்ல வரும். இதை பார்த்தீங்கன்னா ரிங்கிள் அந்த மாதிரி சிஃபான் ஐட்டம் அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நேரில் வரும். வாங்க, வீடியோவில் பொறுமையாக உங்களுக்கு என்னென்ன ரேஞ்சஸ் இருக்குதுன்னு காட்டுறோம்.
ஓகேண்ணா. மாடலுங்க.
ஆனால் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா இப்போ ரம்ஜான்ல 75 ரூபாலேருந்து கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. வாங்க, 75 ரூபா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பாருங்க, ஜஸ்ட் 75 மட்டும் தான். ரவுண்ட் நெக் காலர் ரெண்டுமே வரும். இதெல்லாம் வந்து ஆஃபர் டாப் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 500 ரூபால தாராளமாக போடலாம். அடுத்தடுத்த ரேஞ்ச் பாருங்க. இதெல்லாம் பாப்கார்ன் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கான ஐட்டம். இதில் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் நம்பர்லாம் எல்லா ரேஞ்சுமே இருக்கு. ஜஸ்ட் 85லேருந்து நம்ம கிட்ட இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே ஸ்டோன் ஐட்டம். இது பாருங்க, சூப்பர் ஐட்டம்னா ஜஸ்ட் இதெல்லாம் 95 ரூபா மட்டும் தான்.
இப்போ சூப்பர்ண்ணா. ரம்ஜான் ஸ்பெஷல்.
சைடு ஓப்பன்ல இருக்கு. இதுல அம்பர்லா வேணா அம்பர்லாவும் கிடைக்கும். இது பாருங்க, அதுலேயே இது umbrella type model, full frill item. இதில் பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸும் கிடைக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா not type வந்துடும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் டைப். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரம்ஜான் டைம்ல சூப்பர் ரன்னிங் ஐட்டம்னா. இது பாருங்க, ஜஸ்ட் 110 மட்டும் தான். பாப்கார்ன்ல XXL size, நல்லா ப்ராப்பர் சைஸ் வரும். பின்னாடி கிளிப் குத்தி இருக்கு. இங்க பாருங்க, சைஸ் பாருங்க, பக்கா சைஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 110 ரேஞ்சில் மட்டும் தான் கலெக்ஷன்ஸ் காட்டுது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் மாடல். ஜீன்ஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் XL XXL ரெண்டு சைஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் டைப்ல ஹெவி திக்னஸ்ல வரும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பார்டரோட வரும். ஜஸ்ட் 130 135 ரேஞ்சில் தான் இருக்கும். அடுத்து பாருங்க, பார்டர் டைப். பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஃபுல்லாக லாங் மாடல். ஜஸ்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 155 165 அந்த ரேஞ்சில் மட்டும்தான் வரும். இப்போ பாருங்க, லோ ரேஞ்ச் ஜஸ்ட் 110 ரூபா மட்டும்தான் இந்த ஐட்டம்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டும் வரும், லாங்கும் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ரன்னிங் ஐட்டம் இருக்கு. பார்த்தீங்கன்னா நைரா கட்டிங் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரில் வரும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, ஜமிக்கு ஒர்க்கு. ஜமிக்கு ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா full golden model, XL XXL. எந்த ஐட்டம் கேட்டிங்கனாலும் XL XXL ரெண்டு சைஸ்லேயும் வரும். இது பாருங்க, pom pom type model, super pom type model. இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 170 180 ரேஞ்சில் வரும். இது பாருங்க, பாப்கார்ன் வித் ஃப்ரில் மாடல். பாப்கார்ன்ல பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ரெகுலர் வந்துச்சு, இப்போ வந்து ஃப்ரில் மாடல் வருது. பார்த்தீங்கன்னா ஃபுல் புட்டா டைப்ல. இதெல்லாம் minimum 40 to 50 designs weekly once update ஆகிட்டே இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப்ல என்னென்ன ஐட்டம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து டிஜிட்டல் பிரிண்ட். டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து காம்போ சைஸில் வரும். ஃபுல்லாமே டிஜிட்டல் டைப்பில் வரும். பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் இந்த ஐட்டமில் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 130 மட்டும் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளெயின் மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா full frill item, normal plain கிடையாது. இதெல்லாம் ஃபுல்லாக ஷைனிங் ஐட்டமில் வரும். இது பாருங்க, இதெல்லாம் பாப்கார்ன் ஜஸ்ட் 130 மட்டும் தான். லாங் மட்டும் பாருங்க, full long size, full long சைஸஸில் வரும். அடுத்து வந்து பாப்கார்னில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிரிண்டட் டைப் மாடல். ஜஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 110 ரேஞ்சில் தான் இந்த ஐட்டம்ஸ்லாம் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பேல் டு பேல் வந்து ரன்னிங் இருக்கு. இது பாருங்க, டெல்டாலே வந்துங்க ஃபுல் ஃப்ரில் ஐட்டம், ஃபுல் ஃப்ரில்லாக வரும் வித் பிராண்டோட டேக்கோட வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டு ஐட்டம்ஸுமே இருக்குது. இப்போ காட்டுற ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே 200 பிலோல தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 135 145 ரேஞ்சில் அம்பர்லா டைப்பு 2 டோன் மெட்டீரியல் வரும். அடுத்து பாருங்க, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 140 மட்டும் தான். ஃபுல் லாங் சைஸு, ஃபுல் ஸ்லீவோட வரும். பார்த்தீங்கன்னா side open, full long kurti. இது பாருங்க, பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது டஸ்டி சார்ட்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸில் இருக்குது. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ்ல வரும். ஃபுல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சிங்கோட தான் இருக்கும். அடுத்து இது பாருங்க, அதுலேயே பிளைன் டைப். லாங் மட்டும் பாருங்க, என்ன லாங் மட்டும் இருக்குன்னு பாருங்க, பக்கா ஃபுல். இதெல்லாம் ஏலைன் குர்த்தின்னு சொல்லுவாங்க. ஏலைன் குர்த்தி பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்லயும் சரி கடைகளையும் சரி சூப்பர் ரன்னிங் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா ரிங்கிள் ஐட்டம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதில் ஆஃபர் டாப் சைஸஸ் பாருங்க. 3XL சைஸஸ்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா BGT kurtis, BGT fashion, Sakthi Nachiyar 3 branch இருக்கு. 3 பிரான்ச்சுக்கு வந்தீங்கனால இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க அள்ளிட்டு போகலாம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் 75 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ள மட்டும் உங்களுக்கு 200 கலெக்ஷன்ஸ் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க,
அதர் ஸ்டேட்டில் வரலாண்ணா? வெளியே ஸ்டேட்லேருந்து?
ஆனா எல்லா ஊர்ல இருந்து நம்ம கிட்ட கஸ்டமர் இருக்காங்கன்னா நம்ம மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி ஊர்களுக்கும் நம்ம சப்ளை இருக்குதுன்னா, அந்த மாதிரி ஸ்ரீலங்காவுக்கும் நம்மளுக்கு அதிக சப்ளை இருக்கு.
ஓகேண்ணா.
இது பாத்தீங்கன்னா இது ஏலைன் குர்த்தின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லா பட்டன் டைப்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் வரும், சைடு ஓப்பன் டைப்ல இருக்கும். இது பாருங்க, ஏலைன் குர்த்தில மட்டும் எத்தனை டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
இப்போ ட்ரெண்டிங் மாடல் தானே அண்ணா?
இதுதான் ட்ரெண்டிங்னா. ஏலைன் குர்த்தி தான் பயங்கர ட்ரெண்டிங்னா. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் 180 190 ரேஞ்சில் தான் வரும்.
ஓகே,
லாங் பாருங்க, XL XXL ரெண்டு சைஸஸுமே அவைலபிள் இருக்கு.
சூப்பர்.
Full long size.
Okay,
Size பாருங்க, பார்த்தா அம்பர்லா மாதிரியே இருக்கும். But side open top, long top, just 42 லென்த்ல இருக்கும். இதெல்லாம் சைஸ் பாருங்க,
கிராண்டாக இருக்குண்ணா.
சூப்பர் ரைட் ஐட்டம்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ரன்னிங் ஐட்டம். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க டிஸ்பிளே போட்டீங்கன்னா போதும். இதெல்லாம் A to Z பார்த்தீங்கன்னா பேல் டு பேல் இந்த ஐட்டம்லாம் ரன்னிங் ஐட்டம் இருக்க ஐட்டம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 140 150 அந்த ரேஞ்சில் தான் வரும். இது பாருங்க, இது 2 tone material, full long item. இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 210 215 அந்த ரேஞ்சில் வரும். இதை பாருங்க, ஜஸ்ட் 120 மட்டும்தான். இந்த மாதிரி இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறோம். நேரில் வர முடியலனாலும் ஆன்லைனில் பண்ணிக்கலாம். நம்ம கடை ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஐட்டம்.
ஓகேண்ணா.
சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சைஸ் பக்கா சைஸ் வரும். இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட்.
இப்போ ட்ரெண்டிங் மாடல் வேணும்.
ஆமாண்ணா, இதெல்லாம் பக்கா ட்ரெண்டிங் மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க ஜஸ்ட் 350க்கு ஈஸியாக சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு ரீமார்க்ஸும் வராது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பாருங்களா, அனார்கலி பேட்டர்னில் வரும் பாருங்க.
ஆனால் செட் செட்டாக கொடுப்பீங்க.
எல்லாமே செட் செட் தான். எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 6 பீஸாக வரும். இதில் காம்போ வேணா காம்போ எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் சைஸில் 4 கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஹோல்சேலுங்கிறப்பனா நம்ம கட்டு கட்டாக தான் கொடுப்போம், எதுவுமே செலக்டிவ் பீஸ் கொடுக்க மாட்டோம். ஆனால் அதில் இருக்கிற கலர் சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரன்னிங் கலராக தான் இருக்கும். எதுவுமே ஒரு கலர் ரெண்டு கலர் எதுவுமே நிற்காது. நீங்கள் கடையில் கொண்டு போய் வச்சிங்கனாலும் ஈஸியாக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் மாடல் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரெண்டிங்கான ஐட்டம்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த ஐட்டம்ஸ் சாம்பிள்ஸ் பார்ப்போம். இதெல்லாம் பாருங்க, ஆன்லைன்ல சூப்பர் ரன்னிங் ஐட்டம் வித் லைனிங்கோடய வரும். இதெல்லாம் வந்து காம்போ சைஸ்ல வரும். இப்போ காட்டுற ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே காம்போல வரும். காம்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 195ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங். இது பார்த்தீங்கன்னா இது வந்து டாப்ஸ் வந்த காலத்துல இருந்து ஐட்டம் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் 115 ரூபாயில இருந்து இந்த ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, டிஷ்யூ ஐட்டம். டிஷ்யூல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 230ல இருந்து உங்களுக்கு 350 வரைக்கும் நம்ம கிட்ட டிஷ்யூஸ் இருக்கு. டிஷ்யூஸ்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கேரளா டைப் மாடல் எல்லாமே கம்பல்சரியா லைனிங் இருக்கும். லைனிங் இல்லாம எந்த ஐட்டமே டிஷ்யூ ஐட்டம் வராது. இது பாருங்க, அதுலயே ஒர்க் ஐட்டம், சூப்பர் ஒர்க் ஐட்டம் ஃபுல்லாமே.
கிராண்டாக இருக்குது. ஓகே,
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு சூப்பரா ரன்னிங் இருக்கிற ஐட்டம். இதெல்லாம் வந்தீங்கன்னா பேல் டு பேல் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ட்ரெண்டிங் ஐட்டம் பப் ஸ்லீவ், puff sleeve Kerala puff sleeve item.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி இதுலயும் வந்து நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது ஜீன்ஸ் மாடல், ஜீன்ஸ்ல அம்பர்லா டைப் மாடல்.
ஓகேண்ணா.
இதுலயும் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. இது பாருங்க, பாப்கார்ன்லேயே லாங் ஃபிரில் ஐட்டம்.
சூப்பர்ண்ணா.
இந்த பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. அடுத்து பாருங்க, இது டெல்டா ஃபேப்ரிக் நெக் ஒர்க் பாருங்க, சூப்பர் சீக்வன்ஸ் நெக் ஒர்க் இருக்கும்.
கிராண்டாக இருக்கு.
இந்த மாதிரி ஃபிரில் பேட்டர்ன் இருக்கும்.
ஓகேண்ணா. கேரளா கஸ்டமர் நிறைய வராங்களாண்ணா? கேரளா கஸ்டமர்.
நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்கண்ணா. கேரளால தான் எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் நமக்கு இருக்காங்கன்னா. இது பாத்தீங்கன்னா ஏலியன் குர்த்தி ஜஸ்ட் 185 மட்டும் தான்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, வித் லைனிங்கோடய வரும்.
புது ஓகேண்ணா.
சூப்பர் ட்ரெண்டிங். இது மினிமம் 20ல இருந்து 30 கலர்ஸ் வரும் இந்த ஐட்டம். இது பாத்தீங்கன்னா தீபாவளிலேருந்து சூப்பர் ரன்னிங் கலர்ஸ்.
ஓகே,
இது பாருங்க, side open top, super running item.
கிராண்டாக இருக்குது.
இது பாருங்க, டிஷ்யூ
இல்லை ட்ரெண்டிங் மாடல்.
எல்லாமே கம்பல்சரியா லைனிங் வரும். நான் இப்போ காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் ஐட்டம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே காம்போல M to XXL சைஸ்ல வரும். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட்ல வரும்.
ஓகே
இங்க பாருங்க, லாங்கு சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாமே பக்காவா இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஸ்கர்ட் வேணா ஸ்கர்ட் இருக்கு நம்ம கிட்ட. ஃபீடிங் டாப் வேணா ஃபீடிங் டாப்ஸ் இருக்கு. ஸ்கர்ட் பாத்தீங்கன்னா எல்லா சைஸஸ்லயும் நம்ம கிட்ட ஸ்கர்ட்ஸ் இருக்கு.
ஓகே சன்
இங்க பாருங்க, எல்லாமே சாம்பிளா மாட்டியிருப்பாங்க. A to Z நம்ம வந்து டாப்ஸுக்கு ஏற்ற பாட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கும். ஷார்ட் டாப்ஸ் வேணா ஷார்ட் டாப்ஸ் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. With belt model, wrinkle model, அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து ஷார்ட் டாப்ஸ்லேயே நம்ம கிட்ட அவைல் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பிளாசோ பேண்ட் வேணாலும் பிளாசோ பேண்ட் நிறைய எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ பிளைன் மாடல்,
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
பிரிண்டட் மாடல், அதுலேயே பாருங்க இப்போ ட்ரெண்டிங் பாப்கார்ன். இதில் வேணா பாப்கார்ன்லேயும் நம்ம கிட்ட இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே ஒர்க் டைப் வேணாலும் ஒர்க் டைப் மாடல் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா.
பாருங்க, பாப்கார்ன்லேயே வந்து ரிங்கிள் டைப்.
இந்த மாதிரி ரிங்கிள் டைப் மாடல் நம்ம கிட்ட இருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் குர்த்திஸ்,
ஓகேண்ணா. ஷார்ட் குர்த்தி.
ஷார்ட் குர்த்திஸ் ஜீன்ஸுக்கு போகிற மாதிரி ஷார்ட் குர்த்திஸ் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. அதுலேயே வந்து உங்களுக்கு கிராப் டாப் மாடல் வேணா கிராப் டாப் மாடல் இருக்கு. அதுலேயே உங்களுக்கு பெல்ட் டைப் மாடல் வேணாம் வித் பஃபோட வேணாலும் பஃப் டைப்லேயும் இருக்கு. மாடல் டிஷர்ட் மாடல் நம்ம கிட்ட ஜஸ்ட் 70லேருந்தே நம்ம கிட்ட இருக்கு.
டிஷர்ட் மாடல் இருக்குது. சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான எல்லாமே தனித்தனி செக்ஷன் வைஸாக நம்ம கிட்ட அடிக்கிருப்பாங்க.
ஓகேண்ணா.
நீங்க நேரில் வந்தீங்கன்னா போதும், இங்க A to Z எல்லாத்துலயுமே ரேட் ஒட்டி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம், பிடிச்ச கலெக்ஷன் உங்க ஊர்ல எப்படி போகுமோ நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். நாங்க ஜஸ்ட் மினிமம் 3000 தான் சொல்லுவோம். ஆனால் நேரில் வந்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு எடுக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட சரக்கு எல்லாமே இருக்கு.
ஓகே.
நேரில் வர முடியல ஆன்லைன் ஃபெசிலிட்டி நம்ம கடை இருக்கு. மறுபடியும் நான் சொல்றேன், நம்ம கடை ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிட்டு இருக்கு. ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல ரெண்டு கடையும், திருவெங்கடசாமி ஸ்ட்ரீட்ல நியூவா இந்த பிரான்ச் ஓப்பன் ஆயிருக்கு. இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே லாங் அம்பர்லா டைப் மாடல் பாத்தீங்கன்னா XL இருந்து 4XL sizes வரை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் மாடல் டைப்ல இருக்கு. இது பாருங்க, full long frill with central open டைப்போட வரும். பாத்தீங்கன்னா கோட் மாடல் மாதிரி வரும். ஃபுல்லாமே ஜரி ஒர்க் டைப்ல வரும். இதுல பாத்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸஸும் அவைலபிள் இருக்கு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பெல்ட் டைப் மாடல் வேணாலும் பெல்ட் டைப் மாடல் நம்ம கிட்ட இருக்கு. இது ஃபுல்லாமே பெல்ட் மாடல் வித் எலாஸ்டிக்கோட வரும். Full long chiffon work with லைனிங்கோடய வந்துடும். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனார்கலி பேட்டர்ன் வேணா அனார்கலி பேட்டர்ன்லையும் நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, full long Anarkali pattern with stone work. ஹேண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 3XL size வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பார்டர் ஐட்டம் இது பாருங்க, same to same match to match border டைப்லேயும் இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க்கோடய இருக்கு. ஃபுல் லாங் சைஸஸ்ல இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீனெக் டைப்ல வேணாலும் வீனெக் டைப்ல இருக்கு. இது பாருங்க, வீனெக் டைப் நல்லா ட்ரெண்டிங்கான ஐட்டம். வீனெக்ல வித் ஃப்ரில் பேட்டர்ன்ல அம்பர்லா மாடலில் வித் ஜரியோட ஒர்க் இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம பிரிண்டட் ஐட்டம்
ஓகேண்ணா.
இது பாருங்க, ஃபுல் பிரிண்டட் ஐட்டம். இந்த மாதிரி ஐட்டமும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. அதே மாதிரி டாப் வித் ஷாலு, அதுலேயே ஆர்கன்ஸா வேணா ஆர்கன்ஸ்லேயே இருக்கு, ஷிஃபான் வேணா ஷிஃபான்லேயே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போல பார்த்தீங்கன்னா காம்போ ஐட்டம் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா காம்போ ஒரு கலர் 4 சைஸஸ் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. காம்போ ஒரே மாதிரி.
இந்த மாதிரி காம்போ ஐட்டத்துல ஃபுல் ஸ்டாக்ஸ் இருக்கு. A to Z எல்லாமே ரேஞ்ச் வைஸஸ் அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு.
ஓகேண்ணா.
ரம்ஜானுக்கு அள்ளிட்டு போங்க.
ஓகே.